வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ஒரு வளகாப்பு function உக்கு போயிட்டு இப்போ தான் வந்தேன். நானும் பாப்பாவும் மட்டும்தான் போனோம் இன்றைக்கி. எங்கள் வீட்டுக்கார் வியாபாரத்துக்கு போய் ஒரு வாரத்துக்கு தீபாவளியிலேருந்து சரியாக போகலையில், ஒரே ஒரு நாள் போனார். அன்றைக்கி வியாபாரம் ஓடலை. சரின்ட்டு இன்றைக்கி போனாருங்க. இன்றைக்கி தான் போயிருக்காரு. சரி, நம்மளும் போகிறவருக்கு எடுக்கக்கூடாது இல்லையா? சரி, நீங்கள் வியாபாரத்துக்கு போயிட்டு வாங்க, நான் வந்து ஒரு function போகிறேன்ட்டு போயிட்டு வந்துட்டேன். என்ன function னா வளகாப்பு. இன்றைக்கி வளகாப்பு. நேற்று வளகாப்பில் வந்து என்ன கொடுத்தாங்கன்னு காமிச்சிருப்பேன், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நேற்று வளகாப்பில் பார்த்தீங்களா, பெரிய ஒரு சம்படம். இது என்ன சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியாது, நான் சம்படம் சொல்லுவேன். இன்றைக்கி வளகாப்புக்கு பாருங்கள், இன்றைக்கி வளகாப்பில் ஒரு குட்டி பாக்ஸ் அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இதுக்குள்ளே என்ன வச்சுருக்காங்கன்னா, வந்து பாப்பா தூங்க போட்டேன். பாப்பாவுக்கு தீபாவளி ட்ரெஸ் இதை தான் போட்டு போனேன். தம்ப்நெயிலில் போட்டால் போடுறேன், பார்த்துக்கோங்க. ஆமாம், தனியாலாம் என்னால் அங்கே போய் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா பாப்பாவையும் வச்சுக்கிட்டு நானும் இதான், நான் இந்த சேலை தான் கட்டிகிட்டு போனேன். தீபாவளி புடவைக்குள்ள ஜாக்கெட் இது. சேலை வேறு சேலை தான், பழைய சேலை தான். இதை தான் கட்டிட்டு போனேன். இங்கே வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். இந்த பாக்ஸ்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? சீனி, ஒரு சாக்லேட்டு, அடுத்து இந்த அரிசி, காது குத்து அரிசிம்பாங்க எங்கள் ஊரில். ஆமாம், இது வந்து பச்சரிசி, எள், இதெல்லாம் சர்க்கரை எல்லாம் போட்டு நல்லா காய வச்சு, ஊற வச்சு காய வச்சு பாக்கெட் போட்டு வச்சுருப்பாங்க. காது குத்துனாலும் எங்கள் ஊரில் அதான் கொடுப்பாங்க. இது வந்து ஒரு மஞ்சள் கயிறு, குங்குமம், மஞ்சள், நல்லாயிருக்கு. அடுத்து 2 வளையல். எப்பயுமே எனக்கு எந்த வளைகாப்புக்கு போனாலும் வளையல் என் கைக்கு பெருசாக தான் வருது. அது என்னன்னு தெரியல, ப்ளூ கலராக அமையுது எனக்கு. இது நான் தீபாவளிக்கு சேலைக்கு மேட்சாக வாங்கின வளையல். நான் வளையல்லாம் வாங்கினதில்லை. எங்கள் மாமியார் இருக்கிற வரைக்கும் அவங்க வந்து இந்த கவரிங் வியாபாரம் பார்த்தாங்கல்ல, அதனால் நான் அந்த வளையலையே வாங்கிக்கிருவேன். எங்கள் மாமியார்கிட்டே வாங்கி போட்டுக்கிருவேன். இப்போ வந்து வாங்க பிரியா. இப்போ வந்து பக்கத்து வீட்டு பொண்ணு நான் வீடியோ எடுக்கவும் ஓடி போயிடுச்சு. இப்போ வந்து எல்லாமே மாமியார் இல்லைங்கிறதுனால கண்ணாடி வளையல் வாங்கி வைக்கிறேன். கண்ணாடி வளையல் நல்லது தான், அழகு தான். இது வந்து 2 வாழைப்பழம் பாப்பா இருக்கிறதுனால தனியாக பாப்பா கையில் வந்து கொடுத்தாங்க. அந்த அம்மா வேகமாக வாங்கிக்கிருவாங்க இல்லையா, நான் வாங்கிக்கிட்டேன். அடுத்து பாப்பாவுக்கு வளையல் கொண்டு வந்து கொடுத்தாங்க தனியாக. அங்கேயே உட்காந்துருக்கும்போது வளைகாப்புலாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் வளையல் பார்த்திங்களா, பாப்பாவுக்கும் எனக்கும் பச்சை கலர் வளையல் அமைஞ்சிருக்கு.
25 rupees. நல்லா இருக்குங்க. பாப்பா சைஸுக்கு கரெக்டாக இருக்குது. எங்கள் வீட்டுக்காரர் தான் பாப்பாவுக்கு வளையலே போட விட மாட்டார். கையில் மாட்டிக்கிறோம், பாப்பாவுக்கு வலிக்கும் அப்படின்னு மாட்ட விட மாட்டார். நான் வந்து போட்டால் அழகாக இருக்கா அப்படின்ட்டு நான் யோசிப்பேனே தவிர அதுக்கு கஷ்டமாக இருக்கான்னு நான் யோசித்து பார்க்க மாட்டேன். இந்த ட்ரெஸ்ஸு போட முன்ன அந்த பிள்ளை பாவங்க, ஏதோ function உங்களுக்கெல்லாம் போனால் அழகாக இருக்குமேன்னு இந்த மாதிரி வாங்கி போட்டால், ஆனால் அது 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 அழுகலை, பாப்பா அழுகலை, ஆனால் அதுக்கு கஷ்டமாக இருக்குமோ அப்படின்னு ஒரு மாதிரி தோணும். அவ்வளோதாங்க. போய் ஒரு வெத்தலை பாக்கு வளைகாப்புக்கு போயிட்டு வந்தாச்சு. துணியை இப்போ தான் மிஷினில் போட்டு விட்ருக்கேன், சுற்றி கொண்டு இருக்கிறது. பாத்திரம் பாதி கழுவிட்டேன், பாதி கழுவணும். இப்படித்தான் இன்றைக்கி நிலமை ஓடுது. மயங்க 2 பேரையும் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டேன். அவங்கள பள்ளிக்கூடம் அனுப்பிட்டு நானும் பாப்பாவும் போயிட்டு வந்தோம். பக்கத்து தெருவு தான், அதனால் சரி நடந்தே போயிட்டு வந்துடுவோன்ட்டு. நான் எங்கள் வீட்டுக்காரர் இல்லாமல் எங்கேயும் function லாம் போக மாட்டேன் அவ்வளோ சீக்கிரத்தில். ஒன்று தெருவில் உள்ளவங்களோட போவேன், இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்கள அந்த மாதிரி யார் கூடயா சேர்ந்து தான் போயிருக்கேன். தனியாக இன்றைக்கி தான் ஒரு function போயிருக்கேன். போயிட்டு வந்தாச்சு. நல்லபடியாக அவங்க வீட்டில் வந்து குழந்த பிறக்கட்டும், என்ன பிள்ளையாக இருந்தாலும் சந்தோஷமாக ஆண்டவனுடைய அருளால் நல்லா கை கால் சுகத்தோட சந்தோஷமாக பிறக்கட்டும். நேற்று எங்கள் வீட்டுக்காரர் இருந்ததுனால அவர் 2 function போயிட்டு வந்துட்டார். நாங்கள் கிளம்புனா 5 பேர் கிளம்பி போகணுமா, அது ஒரு மாதிரி அலுப்பாயிரும். அதனால தான் இன்றைக்கி நான் மட்டும் பிள்ளைகளெல்லாம் பள்ளிக்கூடம் அனுப்பிட்டு போயிட்டு வந்துட்டேன். இன்னும் வீட்டு வேலையெல்லாம் பார்க்கணும். இப்படி தான் இன்றைக்கி பொழுது ஓடுது. சாப்பாடு வந்து எப்பயும் போல தான். அந்த தக்காளி சாதம், தக்காளி சாதம்லாம் அந்த காலத்துலங்க. இப்போ எல்லாம் தக்காளி சாதம் கிடையாது. அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக தான் காய்கறி பிரியாணியை கொண்டு வந்துட்டாங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் இப்போ இன்றைக்கி என்னென்ன வச்சாங்கன்னா லெமன் சாதம், புளி சாதம், காய்கறி சாதம், கீரை மாதிரி இருந்துச்சு, ஏதோ கீரை சாதம் போல். அடுத்து வந்து சக்கரை பொங்கல், அப்புறம் தயிர் சாதம், இதுதான் இருந்துச்சு. 5 சாதம் நினைக்கிறேன். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது தக்காளி சோறு, அப்புறம் புளி சோறு, லெமன் சோறு. தக்காளி சோறுக்கு பதிலாக வந்து இன்றைக்கி காய்கறி சாதத்தை கொண்டு வந்துட்டாங்க, அவ்வளோதான். முந்தைய எல்லார் வீட்லேயும் தக்காளி சோறு கண்டிப்பாக வைப்பாங்க. எங்கள் ஊரில் இன்னுமே அப்படித்தாங்க. தொட்டுக்கிறதுக்கு வந்து வடகம். எங்கள் ஊரில் வந்து வத்தெல்லாம் கிடையாது. இந்த ஊரில் அப்பளம் வைப்பாங்க எங்கள் ஊரில். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கும்பகோணத்தில் வளைகாப்பு வீட்டில் வந்து சீனியரக்காய் வத்தை, கொத்தரங்காய் வத்தம்பிங்களா அது, அடுத்து மிளகா வத்தல். எங்கள் ஊரில் வத்தல்லாம் வைக்க மாட்டாங்க. இலையில அந்த மாதிரி காரமாக எதுவும் வைக்கக்கூடாதுங்கிறது எங்கள் ஊர் ஐதீகம். இந்த ஊரில் வந்து வத்தல் எல்லாமே வைப்பாங்க. ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பழக்க வழக்கம். எங்கள் ஊர் தெரியும் நிறைய பேருக்கு. நான் தூத்துக்குடி மாவட்டம் நான் பிறந்தது. இப்போ கூட பைசன் படத்தில் ஒரு பாட்டு வந்திருக்கே, தென்னாட்டு சீமையில் வாழுங்கூட்டம் அந்த பாட்டு பார்க்கையில எனக்கு எங்கள் ஊர் ஞாபகம் தான் வருது. ஆமாம், தென்னாட்டு சீமையிலேருந்து கும்பகோணத்துக்கு வாக்கப்பட்டு வந்தாச்சு. வந்து நவம்பர் 13ஓட 10 வருஷம் ஆகுது. நவம்பர் 13ஆம் தேதி எனக்கு கல்யாண நாள், என் சின்ன பையனுக்கு வந்து பிறந்த நாள். அன்னைக்கு தான் நான் தீபாவளி சேலையை கட்டலான்னு இருக்கேன். எப்பயுமே வந்து என் கல்யாண நாளைக்கு தீபாவளியும் என் கல்யாண நாளும் 3 நாள் முன்ன பின்ன தான் வரும். ஒன்று என் கல்யாண நாளைக்கு 3 நாளைக்கு முன்னாடி தீபாவளி வரும், இல்லை என் கல்யாண நாள் முடிஞ்சு பின்னாடி தீபாவளி வரும். இந்த வருஷம் என்னவோ ஒரு 15 நாள் இருக்கு, 20 நாளைக்கு முன்னாடியே வந்துருச்சு. 20 நாள், ஆமாங்க, 23 நாளைக்கு முன்னாடியே வந்துருச்சு தீபாவளி. சரி, என்ன செய்வது, அடுத்த வருஷம் கடைசி வரும். நீங்கள்லாம் என்ன செய்கிறீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் ஐப்பசி பிறந்துருச்சு. ஐப்பசி கார்த்திகை அடுத்து வந்து 2 மாதத்துக்கு நமக்கு மொய் வந்துக்கிட்டே தான் இருக்கும். செய்முறை செய்து கொண்டே இருக்க வேண்டும். எங்களுக்கு இப்போதைக்கு எங்களுக்கு வீட்டில் ஏதாவது function னா வீடு கட்டணுங்க. வீடு கட்டுறது தான் அடுத்த ஒரு function. அடுத்து தம்பி பாப்பாலாம் பெரிய பிள்ளைகளானால் தான் function. வேறு என்ன நம்ம function வைக்க போகிறோம்? இது ஒன்று தான் நமக்கு. நீங்களும் எல்லோரும் நல்லபடியாக வீட்டில் ஏதாவது function வச்சா என்னை கூப்பிடுங்க, நான் ஃபோன்லேயே ஆசீர்வாதம் பண்ணிடுறேன். ஏன்னா நேராக என்னால் வர முடியாது. நான் வீடு கட்டுறேன்னா அவங்க எல்லாருக்கும் சொல்லுவேன். ஏன்னா இது வந்து அது ஒரு பெரிய என்னுடைய லட்சியம், வீடு கட்டணுங்கிறது. அதனால நான் எல்லாருக்கும் சொல்கிறேன், யாரெல்லாம் வர்றீங்களோ அவங்கெல்லாம் முன்னுக்கூட்டியே சொல்லிடணும், நான் வரேன் அப்படின்ட்டு. ஏன்னா அப்போ தான் ஏற்பாடுகள் செய்ய முடியும் அல்லவா அப்படின்னு சொல்கிறேன். அந்த அப்போதைக்கு நிலைமை எப்படி இருக்கோ, பால் காய்ச்சி வைக்கிற அளவுக்கு நமக்கு அப்போதைக்கு வசதி இல்லை அப்படின்னா நம்ம மட்டுமே காய்ச்சி குடி போயிடலாம் அப்படின்ட்டு ஒரு இதாக இருக்கும். பார்ப்போம், நல்லபடியாக நாங்கள் கட்டி குடி போகணும்னு எல்லோரும் வேண்டிக்கோங்க. ஏன்னா வீட்டை கட்டிப்பார் கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு பழமொழியே இருக்குது. ரெண்டுமே பெரிய விஷயம். இன்றைக்கி நிலைமைக்கு வீடை கூட கட்டிடலாம் போல், பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணுறது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும் போல். பொண்ணு கிடைக்கலங்க எங்கே போனாலும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், உங்கள் ஆதரவை கொடுங்க, ஹைப்பு பாயிண்ட் போடுங்க. பாய்.